அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். கள்ள ஓட்டு திமுக அப்படின்னு சொல்லிட்டு இணையதளங்களில் போடுறாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய கட்சி, ஆள்ற கட்சி, ஒரு இடைத்தேர்தலுக்கு போய் இப்படி கள்ள ஓட்டு திமுகன்னு போடுறீங்களே, என்னங்க தம்பி நீங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறது எனக்கு அப்படியே கேட்குது. ஆனால் நான் சொல்லலை சம்மா, இணையதளங்கள் அப்படி வந்திருக்குது, அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்திருக்குது. அதை ஒருத்தர் கையங்களோ பிடிச்சிருக்கிறாப்புல, அந்த வீடியோ நீங்களே பார்த்துருங்க,
நீ எந்த ஊரு? நீ எந்த ஊரு? எங்க இருக்க? யோ, என்ன வேலை இங்க? இங்க வா. ராஜசேகர் பேர்ல நீ ஓட்டு போட நான் என்னண்ணா எந்த ஊர் நீ அதை சொல்லு.
என்னண்ணா
என்ன எந்த ஊரு?
ஊனமுற்று வளர்த்தாங்க.
யோ, உண்மையான உன் ஐடி கார்டை காட்டி விட்டுறேன்.
உண்மை. ஆனா ஐடி கார்டு இல்லைண்ணா.
இல்லைன்னா அப்புறம் எப்படி ஓட்டு போட்ட? இப்ப இங்க பாரு, எல்லாரும் போட்டீங்கன்னா அப்புறம் எப்படி சொல்லு?
இல்லை இல்லை அண்ணா சரிண்ணா, இப்போ தானே வந்தேன்.
ஓ, அப்படித்தானா?
இல்லைண்ணா, இப்போ தானே வந்தேன்.
சார் போலீஸ் சார் திருட்டோடு போட்டிருக்காரு.
சார் வாங்க, இங்கே வாங்க.
அப்புறம் நெல்லியா போயா?
நீங்கள் பிடிக்க மாட்டீங்க
நான் தான் பண்ணி உள்ள போட்டார. உள்ள சிசிடிவி கேமரா இருக்குல்ல. ராஜசேகரன், நீ ஆயிரத்தி இருபத்தஞ்சு பத்து இருபத்தஞ்சு நீ ஓட்டு போட்டது ராஜசேகரன் யாருன்னு எனக்கு தெரியும்.
சார் வாங்க. சரி சரிண்ணா, நான் அங்கேருந்து வந்திருக்கேண்ணா வெளியிலேருந்து.
ஆ, நீ எந்த ஊரு? எங்க இருந்து வந்திருக்க? ஏய், நான் தான் சொல்றேன், உன்னை கேஸ் பண்ணல. நீ அத்தனை கட்சிக்காரன் வர சொல்லுவேன், எல்லாத்தையும் ரோட்டில் நிக்க வைப்பேன். புரியுதா? உட்காரியா
யோ, அவர் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, தெரியுதா?
ஏ சரிண்ணா சரிண்ணா, நான் இப்போ ஒன்றும் சொல்லியே.
என்ன பேச ஓயா
நீ எங்கேருந்து வந்து எங்கே ஓட்டு போடுற?
சரிண்ணா.
நீ உனக்கு உரிமை இருக்கா?
உள்ள ஓட்டு போடுவேன். ஏங்க இவன் ஓட்டு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்திலே காவல்துறை அதிகாரிகளுக்காக கூப்பிட்டா அவங்க ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அந்த அளவுக்கு தான் தமிழகத்தினுடைய ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நடக்கிறதா இடைத்தேர்தல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு ஆதரவு வலு சேர்க்கிற விதமாகவே தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுக தேர்தலில் போட்டியிடலை, பாட்டாளி மக்கள் போச்சு போச்சு போட்டியிடலை, பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடலை, இந்தியாவே ஆண்டாலும் தமிழகத்தில் போட்டியிடலைங்க அப்படின்னு சொல்லிச்சு. மக்கள் சார்பாக இருக்கிற எதிர்கட்சியாக இருக்கிற நாம் தமிழரும் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன் டு ஒன் களத்தில் மோதுறாங்க. அப்படிப்பட்ட அந்த இடைத்தேர்தலில் கூட நாங்கள் வந்து ஓட்டு கேட்குறதுக்கு வந்து பைசா கொடுப்போம் அப்படின்றது ஒரு பக்கமும், பிரபலங்களெல்லாம் கூட்டி வந்து வச்சு பிரச்சாரம் பண்ணுவோங்கிறது ஒரு பக்கமும், அமைச்சர் பெருமக்கள்லாம் அங்கேயே உட்கார வச்சுருவோம் பிரச்சாரத்துக்கு அப்படின்றது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா இடைத்தேர்தல் ஒரே ஒரு வருஷம் ஒரு எம்எல்ஏ பதவியில் இருக்க போறார், ஒரு வருஷம் தான். இந்த ஒரு வருஷம் ஒரு எம்எல்ஏ பதவியில் இருக்கிற இந்த செயலுக்கு ஆளுங்கட்சி இவ்வளோ பெரிய டீம் எதிர்த்தாப்புல போட்டி போடலை. அப்படி இருந்து அந்த ஓட்டெல்லாம் செதறி நாம் தமிழர் கட்சின்ற எதிரணிக்கு விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஆளுங்கட்சிக்கு அசிங்கமாக போயிடும் இல்லையா? ரொம்ப அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்னு சொல்கிறது போல் அசிங்கமாக போயிடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறது? களத்தில் டம்மி வேட்பாளர் நிறைய நிப்பாட்டு, ஓட்டை செதறடி, உன் சொந்தக்கார அங்காளி பங்காளி வேற எங்கே போனால் போட்டு போ. ஆனால் திமுகவுக்கு எதிரணியாக இருக்கிற ஓட்டு அதிமுக இப்போ இல்லாததால், பிஜேபி இல்லாததால், பாமக இல்லாததால், விஜயகாந்த் அவரோட களத்தில் இல்லாததால் அந்த ஓட்டு நாம் தமிழருக்கு விழுந்துடக்கூடாது அப்படின்றத தெளிவாக இருக்கிறாங்க. இந்த தெளிவு இவ்வளவு தெளிவாக திமுக வேலை செய்யும் பொழுது இந்த மாதிரி கள்ள ஓட்டு வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் வந்துடுது அப்படின்றது இணையதளங்களில் பார்க்கும்போது புரியுது. சரி, இவ்வளவு தெளிவாக பிளான் பண்ணி இப்படி என்னங்க பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுங்க. ஆகி என்ன பண்ண போறீங்க? தொகுதி எப்படி சிங்கப்பூர் மாதிரி மாற்றிட போறீங்களா ஒரே வருஷத்தில்? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு வருஷத்தில் ஏதாவது கான்ட்ராக்டு டெண்டர் ரிலீஸ்னு ஏதாவது கொடுத்தோம்னா ஏதாவது பேமெண்ட்டு பார்த்துக்கலாம், அவ்வளோதான். வேறு வேறு ஏதாவது புதுசாக மாற்றம் கொண்டு வந்துட போகிறாங்களா? ஒரே ஒரு எம்எல்ஏ இதை மாற்றிட முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே இருக்கிற ஆளுங்கட்சியோட ஜால்ரா தட்டுறதுக்குன்னா பெஞ்சில் ஒருத்தர் போய் தட்டிட்டு வந்துடுவார், அது ஒரு எம்எல்ஏ கூடுதல் ஒன்று ப்ளஸ் ஒன்று தான். ஆனால் புதிதாக ஒருத்தர் மக்கள் சக்தி சார்பாக ஒருத்தர் வர்றாரு, மக்களுடைய இயக்கத்து சார்பாக, மக்களால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கத்தின் சார்பாக, நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் போகிறாருன்னா அது தமிழகத்தினுடைய புதிய அரசியல் புரட்சி, மக்களினுடைய அரசியல் புரட்சியாக மாறும். ஒரே ஒரு எம்எல்ஏ என்னங்க பண்ணிட்டாரு? கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரலாம், தனிநபர் தீர்மானம் கொண்டு வரலாம், முக்கியமான பிரச்சனைகளுக்காக உண்ணாவிரதம் இருக்கலாம், எத்தனையோ போராட்டங்களை கையில் எடுக்கலாம் ஓராண்டுகளுக்குள்ள. அது பத்திரிகையின் செய்தியாக மாறலாம், இணையதளங்களில் செய்தியாக மாறலாம், நாம் தமிழர் கட்சி வலுப்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சிடலாம். அப்படி அமைஞ்சிற இந்த சூழல்லாம் கிடைச்சிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் திமுக அரும்பாடாற்றுது. இவ்வளவு பாடாற்றியும் தோற்றுவோமோங்கிற பயத்தில் துட்டு கொடுத்து அமைச்சர் பெருமக்களை உட்கார வச்சு, நடிகர் நடிகைகளை பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு, சாதி சங்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு, எதிரணியில் ஆளே இல்லை, அதிமுக களத்திலே இல்லை, பிஜேபி களத்திலே இல்லை, தேமுதிக களத்திலே இல்லை, எது இல்லாதப்பவும் நாம் தமிழர் மேலே பயம். இதுக்கு இடையில அந்த இடைத்தேர்தல் நடக்கிற காலகட்டங்கள் அண்ணன் seeman அவர்கள் கட்சியிலிருந்து லட்சக்கணக்கான பேர் விலகிட்டது போல இணையதளங்களில் செய்தி, அத்தனை விமர்சனங்கள் இருக்கிற எல்லா யூடியூப் சேனலும் அண்ணன் seeman ஐ கிண்டல் பண்ணி வீடியோ போட்டாச்சு. அவ்வளவு பண்ணியும் ஒருவேளை ஒருவேளை ஒரு ஒரு ஓட்டில் தோத்துட்டோம்னா, ஒரே ஒரு ஓட்டில் தோத்துட்டா என்ன செய்யறது அப்படின்ற பயம் திமுக இருக்குது. இந்த பயத்தை கொடுத்தார் இல்லையா, இந்த பயத்தை கொடுத்தார் இல்லையா தனி ஒரு மனிதன். உண்மையிலே அவர் அண்ணன் seeman அவர்களை வந்து இந்த இடத்துல பெருமைப்படணுங்க. இவ்வளவு வருஷம் இருந்த கட்சி, இவ்வளவு பணம் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ மீடியா இருக்குது, தனக்கு பேசணும்னு சொன்னால் எடுப்பு வாய்கள் லட்சக்கணக்காக வந்து பேசுறதுக்கு காத்திருக்காங்க. திமுக பேசுறதுக்கு நான் நீனு போட்டி அடிச்சுட்டு ஒரு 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 பாக்கெட் பிரியாணிக்காக பேச காத்திருக்காங்க. அவ்வளவு இருந்தோம் ஒரு மனுஷன், தனி ஒரு மனுஷன் எடுத்து வச்ச கொள்கைக்கு இவ்வளோ பயப்படுறாங்கன்னா இந்த பயம் இந்த பயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்கணும். அந்த பிரதிபலிக்க பிரதிபலிக்கிறத இந்த வரக்கூடிய ரிசல்ட்டில் நமக்கு தெரிஞ்சிடும். பார்ப்போம், திமுக கள்ள ஓட்டு போட்டுதா நல்ல ஓட்டு போட்டுதா அப்படின்ற விவாதத்தில் வரல. ஆனால் இந்த இந்த பயம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நாம் தோத்துறக்கூடாது அப்படின்ற இருக்குல்ல, அந்த பயம் இருக்குல்ல, இந்த பயமே நாம் தமிழர் கட்சி வளர்க்கும்ன்றது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கருத்தில் சொல்லுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.